அடையாள அட்டை நம்ம கிட்ட இருக்கும், ஓட்டர்ஸ் ரோல் அதிகாரி கிட்ட இருக்கும். அதுவும் இதுவும் மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஓகேப்பா, நீ ஓட்டு போட்டுட்டு உன் ஜனநாயக கடமையை ஆட்டி போ. இதுதானே. இதுல எதனா குழப்பம் இருக்கா? ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா இதானே பண்றோம். இதுல திருட்டுத்தனம் பண்ண வேண்டிய வேலை எதுக்கு உங்களுக்கு? இன்னும் ஒரு வெட்கமான ஒரு விஷயம் என்னன்னா, வட இந்தியாவில இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பா காட்சி ஊடகங்கள், rahul gandhi போன அந்த விஷயத்தை காட்டவே இல்லை. அதை வந்து சும்மா ஏதோ சைடு நியூஸ் மாதிரி போட்டாங்க. ஒரு மனுஷன் இதை விட எவ்வளோங்க போராட முடியும், எவ்வளோங்க சொல்ல முடியும்? rahul gandhi மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்கு rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்? rahul gandhi காலரை தூக்கி விட்டுட்டு இனிமேல்ட்டு தேர்தல் ஆணையங்கிட்ட எல்லாம் போக கூடாது. இன்னும் ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை போனோம். பாரத் ஜோடோ யாத்திரைக்கு திருட்டு அப்படின்னு போட்டுட்டு உபயம் தேர்தல் ஆணையம் அப்படின்னு போட்டுட்டு கிழக்குல இருந்து மேற்கு, தெற்குல இருந்து வடக்கு போயிட்டு ரெண்டு சைடு போயிட்டு கிராமம் கிராமமா ஊர் ஊருமா போயிட்டு நீங்க போட்டீங்களா போடலையா, நான் தோத்தனா ஜெயிச்சனான்றது அப்புறம் ஓட்டு திருடுறான், ஓட்டு திருடுறான், ஓட்டு திருட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா கிராம கிராமமா போய் rahul gandhi, ஏன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
தலைமை தேர்தல் ஆணையம் மட்டும் அது கேட்கல, கர்நாடகா தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இவங்களுமே வந்து உறுதிமொழி பத்திரத்துல எங்களுக்கு எழுதி கொடுங்க, அப்பதான் நாங்க விசாரிப்போம் அப்படின்றாங்க.
ம்
இல்லைன்னா தேசத்துக்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஏன் அதை திரும்ப திரும்ப கேட்கணும்?
இது வந்து இல்லைங்க, இது வந்து இவங்க வந்து ஏமாத்துற வேலை. உறுதிமொழியினுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் கோர்ட்ல வழக்காடு மன்றத்துக்கு போறாங்கன்னும் போது ரெண்டு பேர் ரெண்டு வக்கீல வச்சிருப்பாங்க. ஒரு சொத்து தகராறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தாக்கல் செய்யணும் மனு, அதாவது இந்த மனுல என்னென்ன இருக்கோ அதை தாக்கல் செய்யணும். அது தாக்கல் செய்யும் போது தேவைப்படுற ஒரு சில நேரத்துல வந்து ஒரு சில வழக்குகள்ல ஒரு வழக்காடு மன்றத்துல உறுதிமொழி கேட்பாங்க. அதாவது நான் வந்து சட்டத்துக்கு புறம்பாவோ பொய்யாவோ தகவலை வந்து தப்பா சொல்லல, ஏன் என்னோட கருத்துக்கும் என்னோட ஜன இதுக்கு தெரிஞ்சு நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்றதுதான் அந்த உறுதிமொழி கொடுக்கறது. இது யாரோட தகவல்? இப்போ இப்போ ஒரு வீடுல, இப்போ உங்க வீட்டுல நீங்க ஒரு பொருள் காணும் அப்படின்னா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ரைட்டுங்களா? காவல்துறை கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. rahul gandhi வீட்டுல எதுவும் திருடு போல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இல்ல, rahul gandhi வந்து என் வீட்டுல நானூறு சவரன் நகை காணும்னு சொல்லிட்டு rahul gandhi போய் உறுதிமொழி கொடுக்க வேணாம். rahul gandhi சொல்றாரு, அட பாவிங்களா, தேர்தல் ஆணையத்துல இருக்கிறவங்களே இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இது என்னன்னு பாருங்கன்றதுக்கு rahul gandhi எதுக்கு உறுதிமொழி கொடுக்கணும்? உங்ககிட்டதான் இருக்குல்ல தரவுகள், நீங்க எடுத்து பாருங்க. அதுல வந்து என்னன்னா, நீங்க பாருங்க அந்த போட்டோ எல்லாம் பாருங்க, ஏதோ பிக் பாக்கெட்டு சொம்பு திருடுறவன மாதிரி நம்ம முகம் நமக்கே பார்த்தா சந்தேகம் வர மாதிரி இருக்கும், பயப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்துல அகோரமா இருக்கும், இல்ல இருட்டா இருக்கும். அந்த முகத்தை பார்க்கும்போது ஏதோ எலும்பு கூடுக்கு போட்டோ எடுத்த மாதிரி இருக்கும். நான் இருக்கிறது மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அளவுல தான் இருக்கு. ஆதார்ல நீங்க எடுக்கிற போட்டோவும் election commission ல. எதுக்குன்னா இந்த ஆள் மாத்தி ஓட்டு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வசதி இல்லை. அது ஆனா பெண்ணானே தெரியாது. நிறைய நேரத்துல பெண்ணை ஆண்னு போட்டிருக்கோம், ஆணை பெண்ணுன்னு போட்டிருக்கோம். அந்த அளவுலதான் இருக்குது வாக்கு வாக்காளர் அட்டை. அந்த ட்ரோன்லயும் அப்படிதான் இருக்குது. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அப்போ இவங்க என்ன பண்ணிருக்கலாம், ஆதார் எடுத்துட்டு வந்தப்ப எங்களுக்கு ஆதார்ன்ற ஒரு விஷயத்த மக்களை கூப்பிட்டு அலைக்கழிக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த நாட்டுல உயர்ந்த ஒரு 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 ஐடி கார்டு இருக்குமே ஆனால் அது வந்து வாக்கு சீட்டு செலுத்துறதுக்கு கொடுக்குற photo electoral voter identity card EPIC. அதை வந்து நாங்க சரி செஞ்சு நாங்க கொடுத்துட்றோம். இதை வந்து நீங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட்டே கூட தேவையில்லையே உங்களுக்கு. ஓட்டர் ஐடி ஒண்ணு ஒழுங்கா இருந்தா ஆதார் தேவையில்லை, பாஸ்போர்ட் தேவையில்லை, டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு வேற ஒன்று இருந்தா போதும். அதையே வந்து நீங்க நம்பர் பண்ணிட்டீங்கன்னா பேன் கார்டு கூட தேவையில்லை, இன்கம் டேக்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்போ ஒரு வேலையை ஒத்த வேலையை ஒழுங்கா செய்ய துப்பில்லாத ஒரு மத்திய அரசாங்கம் மக்களை எவ்வளவு கஷ்டத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. எங்க போனாலும் இதுக்கு ஒரு கார்டு எடுத்துட்டு வா, அதுக்கு ஒரு கார்டு எடுத்துட்டு வா. எத்தனை கார்டு வச்சுக்கிறது ஒருத்தர்? ஒரு ஒரு உயிர் ஒரு வாழ்க்கை, அதற்கு பத்து கார்டு. அந்த பத்து கார்டுல போலி, அந்த கார்டை எடுத்துன்னு போய் கொடுத்தா இது ஒரிஜினல் தானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நீங்க வந்து அந்த உரிமை பத்திரம் எழுதி கொடுக்கணும். ஒரு சில நேரத்துல நீங்க இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போறீங்க, இல்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா அங்க கூட பாத்தீங்கன்னா அந்த அஃபிடவிட் கேட்பாங்க, இதெல்லாம் உண்மைதானா? அதை யார் உண்மைதானா பார்க்கணும்? அரசாங்கத்துல இருக்கிறவங்க தானே பார்க்கணும். திருப்பி பொதுமக்கள் கிட்டயே சொல்லி அனுப்புறது, இது உண்மைதானா போய் பார்த்துனுவாங்க. அதுக்கு வந்து அட்வொகேட் கிட்ட வந்து நீங்க வந்து கையெழுத்து, நோட்டரி பப்ளிக் கிட்ட கையெழுத்து வாங்கணும். இது எல்லாமே வந்து மக்களை ஏமாத்தி மக்களோட பணத்தை விரயம் பண்ற தேவையற்ற வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் குறை சொல்றாங்க இல்லையா, அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வேலையோ அதை பண்ணாம இது வந்து முட்டு சந்துக்கு வழி சொல்றது, போகாத ஊருக்கு வழி சொல்றது.
மன்னிப்பு கேட்கணும்ன்றாங்களே சார், தேசத்துக்கு மன்னிப்பு கேளுங்கன்றாங்க.
அதுக்கு அதாவது யாரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது மக்கள் பாக்குறாங்க. இவங்க தான் மன்னிப்பு கேட்கணும், இல்ல வந்து எங்கன்னா மாட்டிக்கிட்டு தொங்கணும். ராகுல் காந்திங்க, அதாவது ராகுல் காந்தியே எதுவும் வேலை செய்யல கொல்லல அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு எல்லாம் இருக்கு. நானுமே வந்து ஒரு சில நேரத்துல வந்து அவர் இன்னும் வேகமா செயல்படுற மாதிரிலாம் பதிவு பண்றேன். இந்த விஷயத்தை பொறுத்தவரை rahul gandhi எடுத்தது நான் congress கட்சி தலைவராக பார்க்கவில்லை. மக்களோட ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை. இந்த ஓட்டுன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா நீங்க யாருமே எங்களை மதிக்க மாட்டீங்க. ஓட்டுன்னு இருக்கவே தானே தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வரீங்க. இல்லைன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு காட்டி கவுன்சிலர் கூட மதிக்க மாட்டான் மக்களை. எம்எல்ஏ எல்லாம் அதோட போயிருவாங்க பண்ணையார் மாதிரி. மந்திரிங்கெல்லாம் கேட்கவே வேணாம், மக்கள்லாம் எந்திரின்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்த செக் வைக்கிற ஒரு விஷயம் தான் அந்த தேர்தல். அந்த தேர்தலுக்கு மரியாதை முக்கியத்துவம் எல்லாம் கொடுக்கறது அந்த அடையாள அட்டை, அதுக்கப்புறம் அந்த ஓட்டர்ஸ் ரோல். அடையாள அட்டை நம்ம கிட்ட இருக்கும், ஓட்டர்ஸ் ரோல் அதிகாரி கிட்ட இருக்கும். அதுவும் இதுவும் மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஓகேப்பா நீ ஓட்டு போட்டுட்டு உன் ஜனநாயக கடமையை ஆட்டி போ. இதுதானே. இதுல எதனா குழப்பம் இருக்கா? ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா இதானே பண்றோம். இதுல திருட்டுத்தனம் பண்ண வேண்டிய வேலை எதுக்கு உங்களுக்கு? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வந்து ராகுல் காந்தியை உறுதிமொழியை கேட்க சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையா? ஒண்ணு பகவத்கீதை இல்ல குரான் இல்ல பைபிள் எது மேலனா வச்சு கொஞ்சமாச்சும் வாங்குற சம்பளத்துக்கு யோக்கியமா இருக்கணும்னு ஒத்த கமிஷனருக்கு தோணாது?
இந்த நேரம் பழைய ஆட்சி காலமா இல்ல பழைய யாருன்னா நேரு காலத்திலயோ இல்ல அதற்கு பின்னாடி நல்லவர்கள் இருந்த காலமா இருந்தா ரயில் விபத்து நடந்தா அதற்கு தார்மீக பொடி பொறுப்பேற்று ராஜினாமா பண்ண அமைச்சர்கள்லாம் இருந்த ஒரு ஒரு ஊர் தான் இந்திய திருநாடு. ஆனா இங்க இவ்வளவும் நடந்தும் வெக்கம் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்க, rahul gandhi மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்கு rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்? rahul gandhi காலரை தூக்கி விட்டுட்டு இனிமேல்ட்டு தேர்தல் ஆணையங்கிட்ட எல்லாம் போக கூடாது, இன்னும் ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை போனோம், பாரத் ஜோடோ யாத்திரைக்கு திருட்டு அப்படின்னு போட்டுட்டு உபயம் தேர்தல் ஆணையம் அப்படின்னு போட்டுட்டு கிழக்குல இருந்து மேற்கு, தெற்குல இருந்து வடக்கு போயிட்டு ரெண்டு சைடு போயிட்டு கிராமம் கிராமமா ஊர் ஊருமா போயிட்டு நீங்க போட்டீங்களா போடலையா, நான் தோத்தனா ஜெயிச்சனான்றது அப்புறம் ஓட்டு திருடுறான் ஓட்டு திருடுறான் ஓட்டு திருட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா கிராம கிராமமா போய் rahul gandhi, ஏன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், மக்களை வந்து ஒரு எழுச்சி ஒரு கிளர்ச்சி வந்து rahul gandhi இது எடுக்கலாம். இது வந்து கரெக்டான சப்ஜெக்ட். தேர்தல் உடனே வருது அப்புறம் வருது அதெல்லாம் கிடையாது, இது மக்கள் பிரச்சனை. அடிப்படையில வாழ்வாதாரம், சாப்பாடு, உணவு, கௌரவமா வாழ ஒரு ஒரு முறை, இதெல்லாம் அப்புறம் படிப்பு, கல்வி, இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் இந்த வாக்கு செலுத்துறதுன்றது. அந்த வாக்கு செலுத்துற ஒரு விஷயத்துல இந்த மாதிரி திருட்டுத்தனம், அதாவதுங்க ஒரு பூத்துல வந்து ஒரு கத்தியை காட்டி கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. இல்ல வந்து ஒருத்தர் வீட்டுல ஆள் இல்ல, அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியால இருக்கிற கட்சிக்காரங்க போய் அந்த இடத்துல போய் கள்ள ஓட்டு போடுறாங்க, அது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இல்ல வாக்கு எண்ணும் போது ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை போட்டு உடைச்சிடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அந்த நேரத்துல அந்த பூத்துல, இது பீகார்ல நடக்கும், இல்ல தமிழகத்துல ஏதோ ஒரு பூத்துல நடக்கும், இல்ல வந்துட்டு உங்களுக்கு ஆந்திரால ஒரு இடத்துல நடக்கும், நீங்க மறு வாக்குப்பதிவு செய்யலாம். ஆனா இங்க அந்த எது எதன் அடிப்படையில நீங்க தேர்தல் நடத்துறீங்களோ அத்தையே மாத்திரான், அட்வான்ஸா போயிட்டான், ஓட்டர்ஸ் ரோலையே மாத்திட்டான். இப்போ என் பேர்ல வந்து கோட்டீஸ்வரன்னா ஒரு நூறு கோட்டீஸ்வரன் இருப்பான், ஆனா ஒத்த ஆளு இவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு போயிட்டு வாங்குற காசுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம டொயின் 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 அமுக்கிட்டு வருவான். இதெல்லாம் ஒரு பொழப்பா? மத்த வெள்ளைக்காரங்களை நம்ம சொல்றோம்ல, பாகிஸ்தானை பாரு பாகிஸ்தானை பாரு, எதுக்கு எது பாகிஸ்தானை பார்க்கணும், எதுக்கு பாகிஸ்தானை பார்க்கணும்? இதை பத்தி விவாதம் பேசினா கூட rahul gandhi பாகிஸ்தான்ல இருக்க மாதிரி பேசுறாரு. rahul gandhi என்ன பாகிஸ்தான்ல இருக்கிற ஓட்டர்ஸ் ரோலை எடுத்துட்டு வந்தா காட்டுறாரு, இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையத்துக்கு போனாரா? எதுக்கு எதை பேசுறீங்க? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இதுல தப்பு நடக்குதா இல்லையா, ஏன் இதை சரி பண்ணல? சரிப்பா நீ திருடி திருட்டுத்தனம் பண்ணிட்டீங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, தெரிஞ்சு பண்ணீங்களோ தெரியாம பண்ணீங்களோ, இதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்கா? அப்ப மக்கள் மன்றத்துல நீங்க அம்பலப்படுவீங்கல்ல, மக்கள் கேட்கிற கேள்வி வருது இல்லைங்களா? நீங்க கூட சொன்னீங்க ஆரம்பத்துல பத்து லட்சம் பேருக்கு மேல இது சப்போர்ட் பண்ண, அது பத்தாது.
அதாவது bjpக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாலும் bjp மனநிலையில இருந்தவங்களா இருந்தாலும் இந்த விஷயத்துல rahul gandhiன்ற அரசியல்வாதியா பார்க்காதீங்க. rahul gandhiய ஒரு பிரச்சனையை வந்து எடுத்து வைக்கிறார். ஏன்னா இதனுடைய பயங்கரவாதம், இதனுடைய பிரச்சனை தெரியாம இவங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சரியா இருக்கிறதுனால தான் இந்திய திருநாட்டுல மதமோ ஜாதியோ பெரிய பிரச்சனை இல்லாம அங்கங்க இருக்கு. நான் இல்லைன்னுலாம் சொல்லல. கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்தியான்னும் போது எல்லாம் ஒன்றிணைஞ்சு நின்னுடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அசைக்கிற விஷயம் தான் இது. எங்களுக்கு இங்க ஜனாதிபதி மாதிரி எல்லாம் வேண்டாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லவங்களோ கெட்டவங்களோ இல்ல இருக்கிற ஊழல்வாதியில கொஞ்சமா திருடுறவங்களோ அப்படி பார்த்து நாங்களே தேர்ந்தெடுத்துக்கிறோம். நீங்க சைடுல இந்த மாதிரி இந்த ஒட்டு ஓதுறது, அதுக்கப்புறமா மிஷினை வச்சு பண்றது, இந்த வேலை எல்லாம் நீங்க மக்களை வாங்க, தேர்தலை சந்திங்க, நல்லது பண்ணுங்க, வாக்கு கேளுங்க, ஜெயிங்க. அதுதான் ஒரு ஆட்டத்துக்கு மரியாதை. ஒரு உதாரணம் சொல்றேன், குத்து சண்டை இருக்கு. சண்டை போடும்போது ஜதை செய்யும் போது சோல்டர்ல அடிபட்டு இறங்கிச்சுன்னா எதிரில் இருக்க வீரன் குத்த மாட்டான், அவனுக்கு தெரியும் எதிரில் காயமாயி போச்சு, சண்டையை நிப்பாட்டுவான். அந்த வீரனுக்கு மரியாதை ஜாஸ்தி. கால்பந்து விளையாடும் போது கோல் கீப்பரோ இல்ல வந்து பின்னாடி இருக்க டிஃபெண்டரோ கால் அடிபட்டுருச்சு இல்ல விழுந்துட்டாங்கன்னா கோல் அடிக்காம பந்தை தூக்கி வெளியில அடிப்பான். என்னன்னா குறைந்தபட்சம் ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கிற அந்த நாகரீகம், அந்த மாண்பு கூட இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இல்ல. அவங்க வந்து அந்த ப பந்தை அடிக்காம வெளியில அடிச்சிருவாங்க. அப்போ எல்லாருக்கும் தெரியும் உள்ள போட்டா கோல், ஆனா அடிக்கல. ஏன்னா ஆட்டம் என்பது நீயும் ஆடணும் நானும் ஆடணும், இதுல யாரு நல்லா ஆடுறாங்களோ அவங்க வெற்றி பெறணும், அதை மக்கள் பார்க்கணும். இதுதான் ஒரு விளையாட்டுக்கு கூட நம்ம கொடுக்குற ஒரு கலாச்சாரம். ஆனா இவங்க தேர்தல் மக்கள் மனநிலையோட, மக்கள் வரி பணத்திலயோ, மக்களோட வாழ்வாதார வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல இப்படி ஒரு தப்பை பண்ணிவிட்டு rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்னு கேட்கறது அபாண்டம் இல்ல. கொஞ்சமாச்சும் ஒரு ஒரு மனசாட்சியோட பார்க்கணும் இதை. அரசியல்ல இருந்துதான் பாக்கி எல்லா விஷயமே நம்ம சரிய சரி செய்ய முடியும். ஸோ அந்த அரசியலை தீர்மானம் பண்றது தேர்தல் ஆணையம். எந்த கட்சி ஆளணும், எந்த எந்த கட்சி அரசியல் சட்டங்களை விதிக்கணும் அப்படின்றது அந்த தேர்தல் ஆணையம் குறைந்தபட்ச கண்ணியத்தோட நடந்துக்கணும்ன்றது எதிர்பார்ப்பு. அது வந்து அது எந்த காலத்திலயும் மாறக்கூடாது. இந்த நேரத்துல நான் வந்து சேஷன் அவர்களையும் நரேஷ் குப்தாவெல்லாம் வந்து நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா அவங்களும் தேர்தல் ஆணையர்களா இருந்தாங்க, மாநிலத்துல இருந்தாங்க, மத்தியில இருந்தாங்க. இவ்வளவு மாதிரி கேவலமா அசிங்கமா ஒரு குற்றச்சாட்டு வர அளவுக்குலாம் நடந்துக்கல. தேர்தல் ஆணையம்னா எப்படி, அதோடைய மதிப்பு என்ன, சிம்ம சொப்பனமா வச்சிருந்தாங்க, அப்படியே இருந்தாங்க அதிகாரிக்கு. ஆனா இந்த அதிகாரிகள் மாதிரி எல்லாம் வந்துட்டு இவங்கெல்லாம் அதிகாரியா இருக்கிறதுக்கே வந்து லாக்கியா இல்லையானே தெரியல. இவ்வளவு ஊடகங்கள் வருது. இதுல இன்னும் ஒரு வெட்கமான ஒரு விஷயம் என்னன்னா, வட இந்தியாவில இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பா காட்சி ஊடகங்கள், rahul gandhi போன அந்த விஷயத்தை காட்டவே இல்லை. அதை வந்து சும்மா ஏதோ சைடு நியூஸ் மாதிரி போட்டாங்க. ஒரு மனுஷன் இதை விட எவ்வளவுங்க போராட முடியும், எவ்வளவுங்க சொல்ல முடியும்? தேர்தல் நேரத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கான், தவறுகள் இருக்கு. இது தேர்தல் சம்பந்தப்பட்டது அல்ல. இது வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்தப்படுற குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா கட்சி இதுல இருந்து ஒதுங்கிட்டு தான் இந்த பிரச்சனை சரியாகும். தேர்தல் ஆணையமும் இல்லையா இவ்வளவு இது இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் போய் அவங்க காதுல சேரணும், இல்ல பொதுமக்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள்லாம் போடணும். போட்டாதான் அவங்க காதுல இல்ல அவங்க பார்க்கும்போது கொஞ்சமாச்சும் கே அது என்னடா இது ரொம்ப கேவலமா நம்மளை பத்தி பேசுறாங்க, இப்போ பொதுவா அரசியல்வாதி வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தை போய் மற்ற குழந்தைகிட்ட பேசும்போது அந்த குழந்தைங்களாம் ஐயோ அப்படின்னு, ஓ உங்க அப்பா அரசியல் இருக்கிறாரா, உங்க அம்மா அரசியல், அது என்னன்னா அரசியலோட தன்மை வந்து மலிவாய் போட்டு. ஏன்னா காமராஜர் ஐயா வீட்டுல இருந்தோ, கக்கன் வீட்டுல இருந்தோ, அறிஞர் அண்ணா வீட்டுல இருந்தோ வர்றது கிடையாது. அந்த அந்த தன்மை இருக்கு. இப்படியே போச்சுன்னா நாளைக்கு விளையாடும் போது தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யற அவங்க குழந்தைகள் போயிட்டு எங்க அப்பா தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யறாங்க, எங்க அம்மா தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யறாங்கன்னா மதிப்பு மரியாதை போயிடும். அததான் அந்த அடிப்படையில சொல்றேன். மாண்புமிகு மதிப்பான ஒரு துறை அது. நீதித்துறை எப்படி நம்ம கண்ணியத்தோட பாக்குறோமோ அது மாதிரி. அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஒரு ஒரு ஆசை, சட்டமன்ற நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த கேஸை சுயமோட்டுவா தானா எடுக்கணும். ஏன்னா சட்டத்துல அதற்கு வந்து இடம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுல மக்கள் பிரச்சனை வரும்போது உச்ச நீதிமன்றம் தானாக முன் வந்து இதை சட்டமா வந்து இதை ஒரு ஒரு வழக்காடு மன்றத்துல ஒரு கேஸா எடுத்து இதை விசாரிச்சு காலதாமதம் பண்ணாம குறிப்பா உடனடியா விசாரிச்சு இது என்னங்க இது இவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும். கடந்த காலத்துல எடுத்திருக்காங்க. நம்ம உதாரணத்துக்கு சண்டிகர் மேயர் எலெக்ஷன்ல நினைக்கிறேன், ஒருத்தர் கலெக்டர் ரோல்ல இருந்தவர் போயிட்டு திருட மாதிரி இப்படி இப்படி முழிச்சுக்கிட்டு குனிஞ்சு குனிஞ்சு சீலை வச்சு செல்லாத ஓட்டு செல்ற ஓட்டு போட்டு இருந்தப்போ நீதியரசர் தலையில பட்டு அடிச்சுட்டு, என்னையா பண்றான், அசிங்கமா இருக்கியா, கேமரால பார்க்கவே இருக்கு, அவன் என்னையா பண்றான், அவன் இது என்னையா தேர்தல், இப்படி ஒரு வெற்றி தேவையான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் காரி உமிழ்ந்ததுக்கு பிறகு அங்க வந்து அந்த தேர்தல் மேயர் தேர்தல் வந்து மாற்றப்பட்டது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல ஒருத்தன் பதினெட்டு வயதோட குறைந்தபட்ச சிறுவன் ஒரு பூத்துக்குள்ள போயிட்டு ஓட்டு அமைக்கிட்டு செல்ஃபி எடுத்து போட்டான். இந்த அவலெல்லாம் இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் ஓடி ஒளியெல்லாம் இல்லாம தப்பு இருந்தா அதை ஒத்துக்கிட்டு தாயுள்ளத்தோட இது சரி செய்யணும். ஏன்னா ஓனர் கொடுக்குற காசு அவரது கிடையாது, அது லஞ்ச பணமோ ஊழல் பணமோ ஏதோ, அதோட ஒரிஜினல் ஓனர் பொதுமக்கள் நாங்க. இது எங்க சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் இதனுடைய தன்மை புரிந்து ஒண்ணு வேலை செய்யலாம், இல்லைன்னா ராஜினாமா பண்ணிட்டு போகலாம், அடுத்தவங்களுக்கு வழி விட்டு போகலாம். மேபி அடுத்து வரவங்க ஓ இந்த மாதிரி போயிடுச்சுன்னா நம்ம இதை பண்ணக்கூடாதுன்னு கூட நினைப்பாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.